வணக்கம் குழந்தைங்களா, நான் உங்கள் தமிழாசிரியர் கல்பனா. நம்ம அடுத்த எடுத்துக்காட்டு உவமை அணி பார்க்கலாம். எடுத்துக்காட்டு உவமை அணி: தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தூறும் அறிவு. அதாவது மணற்கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும். நம்ம எந்த அளவுக்கு தோன்றுகிறோமோ பூமியை, அந்த அளவிற்கு நீர் ஊறும். மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்பதான் அவருடைய அறிவு என்பது இதனுடைய பொருள். நாம் எவ்வளவு நூல்களை படிக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு அறிவு, அவ்வளவுதான். அது போன்ற மணற்கேணியை தோன்ற அளவிற்கு நீர் கிடைக்கும், ஊறும். இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது உவமை. மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்பது உவமேயம். அந்த மணற்கேணியை மாந்தருடைய அறிவோடு ஒப்பிட்டு சொல்கிறாங்க, உவமேயம் படுத்துகிறாங்க. இடையில் அதுபோல என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. மணற்கேணியே தான் கற்கும் கல்வியும் அறிவையும் அது போல அப்படின்னு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதுதான் என்னும் உவம உருபு மறைந்து வருது இதில். இப்போ உவமை அணியில் வெளிப்படையாக வருது, இதில் மறைந்து வருது. அதுதான் எடுத்துக்காட்டு உவமை அணி. இவ்வாறு உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் முதல்ல பார்த்த உவமை அணியில் வெளிப்படையாக வருது. போல, போன்ற, அது வெளிப்படையாக தெரியுது. இது மறைந்து வருது. அது எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமேயம் இடையில் அதுபோல என்று மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணியில் வரும். உவம உருபு மறைந்து வரும். இவ்வாறு ஒரு தொடர் உவமேயம் ஒரு தொடராகவும் உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து இல்பொருள் உவமை அணி. மிகவும் சுலபம். இல்பொருள் உவமை அணி ஈஸியான ஒன்று, இது ஈஸி தான். மாலையில் வெயில் மழை தூறல், மாலை வெயிலில் மழை தூறல், பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. இந்த தொடரில் பொன்மழை பொழிந்தது போல, கொம்பு முளைத்த குதிரை போல உவமைகள் வந்துள்ளன. உலகில் பொன் மழையாக பொழியுமா? கிடையாது. பொன் மழை பொழிவது கிடையாது. கொம்பு முளைத்த குதிரையும் கிடையாது. இவ்வாறு உலகில் இல்லாத, நடைமுறையில் இல்லாத சொற்களை இது போன்று, இது போல என்று உவமையாக கூறுவதை, இல்லாத ஒரு பொருளை உவமை இருப்பது போன்று கற்பனையாக சித்தரித்து கூறுவதுதான் இல் பொருள் உவமை அணி. இல்லாத பொருளை அழகாக வர்ணித்து சொல்வதுதான் இல் பொருள் உவமை அணி. இதனுடைய விரிவாக்கங்கள் அடுத்த பகுதியிலும் பார்க்கலாம். முதல் நாம் பார்த்த அணி உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, அடுத்தது இல் பொருள் உவமை அணி. மூன்று அணி பார்த்துட்டோம். இலக்கண பகுதி விரிவாக்கங்களை இன்றும் மீண்டும் பார்க்கலாம் வகுப்பில். நன்றி.